ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, மிஞ்சின ரைஸை வச்சு ஏதாச்சும் ஒரு டிஷ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும். அதை வச்சு தான் ஒரு டிஷ் பண்ணி காட்ட போகிறேன். அது ஒன்றும் கிடையாது. இப்போ இது வந்து நே நம்ம மோஸ்ட்லி மிஞ்சின சாதத்தை கொட்டிடுவோம், வச்சுக்க மாட்டோம். இது வந்து நேற்று வச்ச சாதம். இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் எடுத்து. இப்போ இதை வச்சு என்ன செய்ய போகிறேன்னா, vadakam செய்ய போகிறேன். vadakam வந்துட்டு சிப்ஸ், அதாவது முறுக்கு மாதிரி இருக்கும். அதை நம்ம சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், சும்மாவும் சாப்பிட்லாம், டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ் மா ஸ்நாக்ஸ் மாதிரியும் நம்ம சாப்பிட்லாம். அதுக்கு வந்து என்ன அப்படின்னா, நம்ம புது சாதம்னு கிடையாது, நமக்கு பழைய சாதமே போதும். இதை நான் ஃப்ரிட்ஜில் நேற்றுக்கு வச்சுருந்தேன் அந்த சாதம். அப்புறம் உப்பு, மிளகாத்தூள், வரமிளகா, ஜீரகம், இது மட்டும்தான். இதை வச்சு தான் செய்ய போகிறேன். ஓகேயா? இப்போ எப்படி சொல்கிறேன்னு இப்போ எப்படி செய்யணும்னு பாருங்கள். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த இதை இதை வந்து முதல்ல இதை போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து இந்த இந்த இவ்வளோ இந்த சாதத்துக்கு எவ்வளோ மிளகாத்தூள் வேணும்னு நம்மளாவே இதுக்கு இதுக்கு வந்துட்டு ஒரு இந்த ரெண்டு டீஸ்பூன் போடலாம். போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுட்டு இப்போ உப்பும் அதே மாதிரி தான், நம்மளே கணிச்சு நம்மளை எவ்வளோக்கு தேவையோ அவ்வளோ உப்பும் இதுக்கு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடலாம். சரியா? போட்டு போட்டு முதல்ல வந்து இதை வந்து அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. முதல்ல இதை வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டிங்க. இப்போ அரைச்சதும் இப்போ எடுத்து பார்த்தா இப்படி இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ இந்த ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரைஸை வந்து இதோட நான் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரைஸ் பண்ணி அரைச்சிக்க வேண்டியதான். இது ரைஸ் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ நான் வந்து இந்த ஜார் வந்து ஜாரில் எல்லாத்தையுமே நான் போட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் தான் இருந்து கொஞ்சம் தான் இருக்கனால நான் எல்லாத்தையுமே போட்டுட்டேன். இப்போ நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், இப்படி கிடைக்கும். இப்படி நமக்கு கிடைக்கும், ஒரு சோறு கிடைக்கும். இப்போ இது என்ன பண்ணணும்னா, நல்லா இந்த இது போதும், இப்படி அரைஞ்சா போதும் இப்படி. ஓகேயா? இப்போ இதை என்ன பண்ணணும்னா, இது மாதிரி ஒரு பூனை ஷால் இருக்குல்ல, அதை வந்து நல்லா விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இப்போ வந்து நம்ம அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த vadakam மாவு, இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி இது மாதிரி இங்கே பாருங்கள். சும்மா நம்ம கைக்கு எந்த சேஃப் வருதோ அந்த சேஃபில் பிடிச்சி இது மாதிரி வைங்க.
இது மாதிரி வச்சு, ஆனால் அதை வந்து வெயிலில் வைக்கணும். நான் நான் இப்போ எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சிடுவேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இந்த மாவு ஃபுல்லாக இதில் எவ்வளோக்கு எவ்வளோக்கு இந்த ஷாலை ரொப்ப முடியுமோ அவ்வளோக்கு ரொப்பி இப்போ பாருங்கள், இது மாதிரி நான் வந்து ஃபுல்லாக வச்சுட்டேன். இது என்ன பண்ணணும்னா, நல்ல வெயிலில் இது மாதிரி கிளாத்தில், அதாவது பூனை கிளாத்தில் இதை வந்து ஃபுல்லாக இது மாதிரி வச்சிடணும். நல்லா வெயில் போடணும். பூனை கிளாத்தில் வச்சா தான் தண்ணி இரிஞ்சிரும். இது சீக்கிரமாக வந்து காயும். இது வந்து கரெக்டாக ஒரு ஏழு நாள் வைங்க. நல்ல வெயிலில் ஏழு நாள் வைங்க. ஏழு நாளுக்கு அப்புறம் இது என்னென்னா, மூணு நாள் கழித்து இதை ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டு இதை ஃபுல்லாக எடுத்துருங்க. எடுத்து அழகாக வந்துடும். எடுத்ததுக்கப்புறம் சும்மா போட்டு இது மாதிரி துணியை வச்சு சும்மா போட்டு ஒரு வெசல்லையோ வச்சு காய வைங்க வெயிலில். ஏழு நாளுக்கு ஏழு நாளுக்கு பிறகு அழகாக எண்ணெயில் வறுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம ரைஸில் செஞ்சது தான். ஸோ வந்து இது எந்த எஃபெக்ட்டும் கிடையாது, சைடு எஃபெக்ட்லாம் கிடையாது. நல்லா சுவையாக இருக்கும். குழந்தைங்களாம் சும்மாவே ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இது வந்து சாதாரண நம்ம மிஞ்சி மிஞ்சி சாதத்தில் செய்கிறது தான் இது. சுவையான டிஷ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.